Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டைக்கோஸ் பொரியல் பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முட்டைக்கோஸ் எடுத்துக்கோங்க. அது மேலே இருக்க ஒரு ரெண்டு தொலியை நீங்கள் எடுத்துருங்க. ரெண்டு தொலியும் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி அவிச்சு வச்சுக்கோங்க. அவிக்கிறப்ப கொஞ்சமாக சிறுபருப்பு சேர்த்து அவிச்சுக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிறுபருப்பு போட்டு சேர்த்து ரெண்டையும் அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
பொரியலுக்கு முட்டைக்கோசையும் சிறுபருப்பையும் அவிச்சு வச்சுருக்கோம். வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை இருக்குது, மிளகாய் இருக்குது, தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. இல்லை தண்ணி சேர்க்காம அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. போட்டுக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மிளகாய் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கிண்டி விட்டுக்கோங்க. அவிச்சு வச்சுருக்க முட்டைக்கோஸை நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்தாச்சு. அவிச்சு வச்ச முட்டைக்கோஸை நம்ம சேர்த்தாச்சு. நல்லா வேகட்டும்.
இப்போ நம்ம தேங்காய் சேர்த்து இறக்கிடலாம். முட்டைக்கோஸ் நல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் சேர்க்கலாம்.
தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான மற்றும் ஆரோக்கியமான முட்டைக்கோஸ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.